ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். மிளகு போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் நிறையா இருக்கணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு 20 பல் போட்டுக்கோங்க. நான் 2 பூண்டு சைஸ் அளவு போட்டிருக்கேன். ரசத்துக்கு பூண்டு அதிகமாக போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஃபைனாக அரைச்சிக்கோங்க கொர கொரன்னு. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா கரைச்சிக்கோங்க. நான் எப்பயும் கருப்பு புளி தான் யூஸ் பண்ணுவேன், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு போட்ட உடனே வரமிளகா ஒரு 6 போட்டுக்கோங்க. இது ரொம்ப காரம் வரமிளகா, அதனால் நான் 6 தான் போட்டிருக்கேன். பச்சை கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரசத்துக்கெல்லாம் பச்சை கருவேப்பிலை பச்சை கொத்தமல்லி போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் அரைச்சி அடித்த பூண்டு மிளகு சீரகம் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே மெதுவாக கிண்டி விடுங்க. இது தீஞ்சிடக்கூடாது, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மீடியம் ஹீட்லேயே மெதுவாக குக் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் குக் பண்ணுங்கள். பெருங்காயத்தூள் இல்லை என்கிட்ட, அதனால் பெருங்காயத்தூள் போடல. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் போடலாம். அப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கருப்பு புளின்றதுனால ரசம் எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. அதே வெள்ளை புளி போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கலர் வராது, டேஸ்ட்டும் இருக்காது. ரசம் செய்யும் போது கருப்பு புளி போட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போவே ரசம் கலக்கி விடுங்க. அப்புறமா சும்மா சும்மா ரசம் கலக்கி விடக்கூடாது. தேவையான அளவு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு மெதுவாக கலக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் ரசம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரசம் இது மாதிரி பபுள்ஸ் வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். கொத்தமல்லி தழை போட்டுட்டு ரசம் கொதி வரும்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. அளவுதான், சுவையான மெழுகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது என் பாட்டி சொல்லி கொடுத்த ரசம். இதில் தக்காளி போட மாட்டாங்க. இது 3 நாளைக்கு வச்சாலே இந்த ரசம் கெடாது, நல்லாயிருக்கும். இதை ரைஸோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.